சாமி வணக்கம். இது வந்து ஒரு நீண்ட கேள்வி தான். எனக்கு இந்த இதில் வந்து சித்தர் மார்க்கத்தில் சில சந்தேகங்கள் இருக்குது. சித்தர் வழிபாடுனா என்ன? சித்தர் மார்க்கம்னா என்ன? ஆசீவக சித்தர்னா என்ன? சித்தர்கள் எந்தெந்த வடிவத்தில் காட்சி கொடுப்பாங்க?
சித்த மார்க்கம்னா நீங்கள் என்னமோ இப்படி காவியை கட்டிட்டு நிற்கிறதா? ஏதோ ஒரு ட்ரெஸ் கோடுக்கு இதை கூட போட வேணான்ட்டான் இப்போ, புரியுதா? இதையும் போடக்கூடாதுங்கிற அப்படி வந்துருச்சு. ட்ரெஸ் கோடை போய் நீ இது பண்ண வேண்டியதில்லை. எந்திரிச்சிட்டு சித்தர்கள் திருவடிகளே சரணம்னு சொல்லிட்டு உன் வேலையை பாரு. பார்க்கலாம். எவ்வளோ கதைகள் இருக்குது அதுக்கு. அவங்க பார்த்துக்குவாங்க. நீங்கள் நினைக்கிறீங்க எப்போ சித்த மார்க்கத்துக்குள்ளே வர்றீங்களோ அவர்கள் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. என்ன செய்கிறீங்க என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இப்போ இங்கே வந்துட்டீங்க, கருவூரார் உங்களை பார்க்கலன்னு நினைக்கிறீங்களா? நல்லா கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அவருடைய அருள் இல்லைன்னா ஒரு ஸ்டெப்பு கூட நீங்கள் இங்கே வர முடியாது. மகாத்மா காந்தி சொல்கிறார், one step is enough for me சொல்கிறாரு. ஒரு அடி எனக்கு போதும் அப்படின்னு என்ன அர்த்தம்? மற்றெல்லாம் ஆண்டவன் பார்த்துக்குவான். நான் கரெக்டாக இருந்தேன்னா, என்னுடைய கடமையை ஒழுங்காக செஞ்சேன்னா அவன் பார்த்துக்குவான். உங்கள் வீட்டில் வந்து சித்தன் இல்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இப்படி இது ஸ்தூல உடம்போட வரணுங்கிறது இல்லை. எந்தெந்த வடிவத்தில் சித்தர்கள் இருப்பாங்க தெரியுமா? குழந்தை வடிவத்தில் இருப்பாங்க, ஒரு பசு வடிவத்தில் கூட இருப்பாங்க, நாக வடிவத்தில் இருப்பாங்க. புரியுதா? எந்த வடிவத்திலும் சித்தனும் ஆதிசக்தியும் ஒன்று தான். இந்த மட்டியூரில் அது பேர் என்ன, ரேவதி என்ன கேட்குது? சித்தர் இருக்கார், அம்மா இருக்கிறதுங்கிறத நான் எப்படி நம்புறதுன்னு ஒரு கேள்வி கேட்குது என்கிட்ட. நான் எப்படி நம்புறது? இன்னும் 5 நிமிஷத்தில் தெரியும்னு நான் சொல்கிறேன். புரியுதா? 5 நிமிஷத்தில் தெரியும்னு சொல்கிறேன். குடிசை வீடு, அது உட்காந்துருக்கு, கணவன் உட்காந்துருக்கா, குழந்தைகள் உட்காந்துருக்கு. மேலே உச்சியிலேருந்து ஒரு பெரிய நாகம் பொத்துன்னு விழுந்து கண்ணில் ஒளி தோன்றுது. இந்த பொண்ணு இந்த குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரையும் பார்க்குது. இதுக்கு கும்பிட்டு குழந்தைகள் கத்துது. கும்பிட்டு, அம்மா நீ இருக்கிறதா நான் நம்புகிறேன். சித்தர் இருக்கிற சித்தர்கள் வடிவம் நாக வடிவம். புரியுதா? நாகரூபமாக அவங்க இருப்பாங்க. புரியுதா? ஏன் சர்ப்பங்கள் அங்கே வைக்கிறாங்க அந்த அரச மரத்துக்கெல்லாம்? அதெல்லாம் சித்தர்கள். விநாயகர் பெருமான் ஒரு சித் புருஷன். நாம் விட்ட மரபுல ஒன்று விநாயகர் அகவலை நம்ம படிக்காதது சித்தருடைய இலக்கியம் அது. புரியுதுங்களா? அதை தமிழ்நாட்டிலேருந்து ஒழிச்சு கட்டணும்னு முடிவு பண்ணது நாம தான்.
புரியுதா? சித்தருடைய இலக்கியம் அவ்வை. அதெல்லாம் நம்ம விநாயகர் அகவலை பார்க்கவே இல்லையே. இப்போ தான் சொல்லியிருக்கா அம்மா இவங்ககிட்ட, எதாக இருந்தாலும் சரி விநாயகருக்கு பூஜை பண்ண விநாயகர் அகவலை படின்னு சொன்னது இப்போ தான் சொல்லியிருக்கு. அதுதான் சித்தருடைய ரகசியம். அதனால் நீங்கள் உங்களுடைய கடமைகளை செஞ்சுக்கிட்டே இருங்க. எப்போ நான் சொல்லியிருக்கேன் டிவைன் இன்டர்ஃபரன்ஸுன்னு, எப்போ உங்கள் வாழ்க்கையில் அவங்க குறுக்கீடு பண்ணணும்னு நினைக்கிறாங்க அவங்க வருவாங்க. நீங்கள் சித்தர் இல்லாமல் ஒரு அடி கூட இயங்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? அவங்க தான் இயக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கை வேணும். எல்லாம் வல்ல சித்தன் சிவபெருமான். நீங்கள் சைவ வழிபாட்டில் இருக்கீங்களே, என்ன சொல்கிறாரு? எல்லாம் வல்ல சித்தன் சிவபெருமான் தான் எல்லாம் வல்ல சித்தன். புரியுதா? அது முருகப்பெருமான் சித்தருடைய தலைவன். பழனிக்கு சித்தன் வாழ்வு என்று பெயர். சித்தன் வாழ்வுன்னு தான் பேர் பழனிக்கு. அதனால் அவர்கள் பார்த்து கொள்வார்கள். ஆசீவகம்னா என்ன தெரியுமா? நல்ல முறையில் வாழ்தல். அப்படி வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். அதுக்கு தான் ஆசீவகம்னு பேர். எத்தனை வருஷம்? 5000 10,000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பரம்பரையில் வந்தவர் தான் திருவள்ளுவர், திருமூலர், வள்ளலார்லேருந்து ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்குது. புரியுதா? ஒழுக்கமான முறையில் வாழ்ந்துட்டா போதும். ஒழுங்காகவும் ஒழுக்கமாகவும் நீ வாழ்ந்தீன்னா ஆண்டவன் உன்னை தேடி வருவான், நீ ஆண்டவனை தேடி போக வேண்டாம்.
ஐயா வணக்கம். இறை வழிபாட்டால் என்னோடய வாழ்க்கையில் அற்புதங்கள் எதுவும் நிகழுமா? வாய்ப்பு இருக்கா?
இப்போ தான் ஒரு பெரிய பொருளாதாரத்தில் வளர்ச்சி பெறணும்னு நினச்சான். நடந்து போகிறார், கையில் ஒரு பைசா கிடையாது. ஒரு தீப்பெட்டி தட்டு வருது. தீப்பெட்டி எடுத்து பார்க்குறாரு, அதுக்குள்ளே ஒரு 10 ரூபா இருக்கா. அடாடா, முருகப்பெருமான் 10 ரூபா கொடுத்துருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு 10 ரூபா தான் முதலீடு. என்ன, எம்ஜிஆருக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அளவில் உயர்ந்தவர் தேவர் பெருமகனார். தேவர் ஃபிலிம்ஸ் இருக்கே, ஆரம்பத்தில் யார் கொடுத்தா 10 ரூபா? முருகன் தான் கொடுத்தான். நாங்கள் எதிர்பார்க்கலை. அங்கேருந்து வராரு மூட்டை சுவாமி. அம்மா பசிக்குது சாப்பாடு கொடு. நாங்கள் கூப்பிடல, சாப்பாடு போடணும்னு அவரை கூப்பிடல. பசிக்குது சாப்பாடு கொடு. சாமி பூரி இருக்குது சாப்பிட்றீங்களா? சாப்பிட்றேன். என்ன ஒரு 4 பூரி சாப்பிட 3 பூரி வைக்கிறாங்க, போதும்னு சொல்லணும்ல. அடுத்து 3 வைக்கிறாங்க, சாப்பிட்டுறாரு. அடுத்து குழந்தைக்கிறத ஸ்கூலுக்கு போக வேண்டாம் இருன்னு சொல்லிட்டு 2, அந்த 2 10 பூரி சரியாக போச்சு. சாமி என்ன சொல்கிறார், போதுமா சாமின்னு அம்மா கேட்குறாங்க. இல்லை இன்னும் போடுங்கிறார். இப்போ கிழங்கு கிடையாது, ஒன்றும் கிடையாது. நாட்டு சர்க்கரையை தொட்டுட்டு அம்மா இன்றைக்கி எத்தனை பூரி போட்டேன்? 43 பூரி பெருசு பெருசாக சாப்பிட்றாரு. உங்கள் வீட்டில் வந்து சித்தன் இல்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க.
சாதாரண குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு போன முறையில் நீங்கள் சொன்னீங்க எல்லாருமே சித்தராகலாம், அதுக்காக தான் பிறப்பெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி உள்ள உலகியல் சூழ்நிலை ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் ஒரு சித்தனாகணும் அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுடைய உழைப்பு நேரம் அப்படின்னு சொன்னால் காலம்புரை 7 மணியில் எழுந்திரிச்சதுலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் நேரம் சரியாக இருக்கிறதுனால அவன் தெய்வத்தை எப்படி நினைக்கிறது, சித்தரை எப்படி நினைக்கிறது, அவனோட உலகியல் வாழ்க்கை அவனுடைய போய் இழுத்துக்கிட்டே இருக்குது. அவன் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் இந்த மாதிரி உலகியல் கடமையை செஞ்சிட்டு இருக்கும்போது அவன் சாமியை சித்தரை நினச்சி நம்ம எப்படி அதை அடையிறது அப்படிங்கிற ஒரு வழிமுறைகள் ஐயா சொல்லணும்னு கேட்டுக்கிறேன். சிவாயனம்.
பகவத்கீதையும் சொல்லுது, சித்தர்களும் சொல்கிறாங்க, உன் வேலையை ஒழுங்காக பாரு, உன் வேலையை ஒழுங்காக பாரு, அவன் தேடி வருவான். புரிஞ்சு? சித்தர்கள் இப்போ நான் என்னுடைய வாழ்க்கையில் எந்த சித்தரையும் நான் தேடி போகலை. நல்லா வச்சுக்கோ, உன்னுடைய விதி இருக்குன்னா அவர்கள் தேடி வருவார்கள். எப்போ இந்த மார்க்கத்துக்கு வர்றீங்களோ அவங்க பார்த்துக்குவாங்க. நீங்கள் உங்களை வந்து மனைவியை வெறுத்தோ, இந்த அழகர் சிவம்னு ஒருத்தன் எங்கேருந்து சென்னையிலேருந்து வந்து அவன் கிட்ட கேட்குறான், நான் உட்கார்ந்துருக்கிறேன், நான் சாமியாராக போகணும், நான் சாமியாராக போகணுன்னு வந்து என்கிட்ட கேட்குறான். ஏன்டா நான் சாமியாராக ஆக்கிறதுக்கு அங்கே உட்காந்துருக்கேன். இல்லறம்தான் உயர்வானது, நல்லா புரிஞ்சுக்கோ. இல்லறத்தில் இருந்து தான் எல்லா தர்மங்களையும் செய்ய முடியும். என்ன நீ சாமியார் ஆக்கிறதுக்கு ஒன்று நான் இங்கே வைக்கல. அதனால் குழந்தையோடும் மனைவியோடும் அன்பாயிருங்க. உங்களுடைய வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழுக.
உயிர் வேறு ஆன்மா வேறா? இரண்டு ஒன்றா?
பரமாத்மா ஜீவாத்மான்னு ரெண்டு சொல்லுது. அங்கே ஆத்மான்னு சொல்கிற வழக்கம் வேதாந்தத்தில் உண்டு. சைவ சித்தாந்தத்தில் ஆன்மான்னு சொல்கிறது வழக்கம். அந்த ஆத்மா வடமொழியில் சொல்கிறது தான் இங்கே சைவ சித்தாந்தம்னு இருக்கே, அதில் ஆன்மான்னு சொல்கிறது. அந்த ஆன்மா ஒன்றா இரண்டானா ஏகப்பட்ட நிறைய ஆன்மா இருக்குது. அது ஒரு வண்டி நிற்கிது, ஒரு குதிரை இருக்குது. நல்லா பார்த்துங்க, ஒரு வண்டி இருக்குது, ஒரு குதிரை இருக்குது. இந்த குதிரை தானாக போய் வண்டியில் சேர முடியாது, இந்த வண்டி போய் தானாக போய் குதிரையை பூட்ட முடியாது. தருபவன் ஒருவன் வேண்டும். சைவ புரியுதா? தருபவன், சிவஞான சித்தியார் சொல்லுது, தருபவன் ஒருவன் வேண்டும். என்ன தர்ற? அந்த வண்டி குதிரையை கொண்டு போய் பூட்டுறதுக்கு. குதிரைங்கிறது ஒரு ஆன்மா. இந்த பருப்பொருளான உடம்பு ரெண்டையும் நமக்கு ஃப்ரீடம், இயற்று நிலை, சுதந்திரம் இல்லை. இந்த உடம்பை எடுக்கணுங்கிற சுதந்திரத்தை நம்மக்கிட்ட கொடுக்கல ஆண்டவன். புரியுதா? அப்படி சுதந்திரத்தை ஐயாவுக்கு கொடுத்துருந்தாருன்னா என்ன பண்ணுவார் தெரியுமா? 500 வருஷம் நான் இருக்கணும், எப்பொழுதும் அழகாக இருக்கணும், இளமையாக இருக்கணும் அப்படிங்கிற இது வந்துடும் அந்த உயிர். எப்போ இந்த ஆன்மா ஒரு உடலுக்குள் வருகிறதோ அப்போ அதுக்கு உயிர்னு பேர். புரியுதா? எப்போ உடம்புக்குள்ளே வருதோ அப்போ உயிர்னு பேர். ஏன் உயிர்னு வச்சா எந்த நேரம் இது உயிர்ந்து போயிடும்.
ஓய்வு பெற்று ஓடி போயிடும். அதனால் ஆன்மா உடலற்ற நிலை சைவ சித்தாந்தம் சொல்கிறது. உயிர் என்பது இந்த உடலோடு அது சேர்ந்து இருக்கும் நிலை. ரெண்டையும் சேர்த்தவன் யார்? இறை, ஒரு பரம்பொருள். அப்போ கடவுள் என்பவன் தான் அவன் அவனுக்கு வேண்டிய உடம்பையும் இது எது ஏன் கொடுக்குறான், எப்படி கொடுக்குறான், அது அது செய்த வினைக்கேற்ப. சித்தாந்த கட்டளைன்னு ஒரு நூல் அது சொல்லுது, ஒருவன் கீரை விதைத்தான், கத்திரி நட்டான், தென்னை வைத்தான், பனை நட்டான். சித்தாந்த கட்டளையில் வருது. கீரையின் பலனை 15 நாளில் அனுபவித்தான், கத்திரியின் பயனை 2 மாதத்தில் அனுபவித்தான், தென்னையின் பயனை 7 ஆண்டுகளிலே அனுபவித்தான், பனையின் பயனை அனுபவிப்பதற்கு முன் அவன் இறந்து போனான். என்ன அர்த்தம்? நீ செய்த வினை இருக்கே, முற்பகல் செய்யின் பிற்பகல் வினை, 15 நாளைக்குள்ளே பலன் தரக்கூடிய வினை உண்டு. தப்பிச்சுக்கணும்னு நினைக்காத, 15 நாளைக்குள்ளே பலன் கிடைக்கும். சில காரியங்கள் நீ செய்த காரியங்கள் 2 மாதத்தில் அதுக்குரிய பலனை கொடுக்கும். சில 7 வருஷம் கூட ஆகும். சூழ்வினை சிலம்பு வினை சூழ்ந்தது. ஆனால் சில இதுக்கு நீ செய்த காரியத்துக்கு அனுபவிக்க முடியாமலே இறந்து போவ. அது பனை மரத்து போல் தேங்கி நிற்கும். அதுக்கு பேர் சஞ்சித கர்மம்னு பேர். சஞ்சித கர்மம் அதனுடைய ஒரு போர்ஷனைத்தான் எடுத்து கொண்டு வந்து இந்த உடம்பையும் இறைவன் அந்த ஆன்மாவையும் ஒன்று சேர்க்கிறான். அந்த ஆன்மா உடம்புக்குள்ளே எப்போ நுழையுதோ அப்போவே அதற்கு உயிர் என்று பெயர். எப்போ வேணாலும் அதை விட்டு கிளம்பும்னு அர்த்தம். கிளம்பிடுச்சுன்னா அது ஆன்மா நிலையை அடையும். இதான் சைவ சித்தாந்தத்தில். ஏன்னா எனக்கு ரொம்ப இதெல்லாம் ஈஸியான விஷயம். ஏன்னு கேட்டால் 8-9 வருஷம் திருவாவடுதுறை ஆதீனத்தில் சைவ சித்தாந்த வகுப்படுத்த பேராசிரியர் இல்லையா நான். அதனால் அந்த 14 மெய்கண்ட சாஸ்திரங்களும் 12 திருமுறைகளும் கொஞ்சம் அத்துப்படியாக இருக்கும். அதனால் இது அது சொல்லுது. ஆனால் இந்த மாயை அப்படின்னு சொல்ல அந்த உடம்புக்கு இருக்கே, அது கொஞ்சம் விளக்கம் சொல்லிடுறேன். வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் வேதாந்தத்துக்கும் இதுக்கும் என்ன? வேதாந்தத்தை மாயாவாதம், அது ஆதிசங்கரர் அங்கிருந்து தென்பகுதிக்கு கொண்டு வர்றார். இந்த மாயாவாதம் இப்படி வளருதேன்னு சொல்லி இதை நிறுத்தணும் ஆண்டவனே வந்து மெய்கண்டாரை அவதரிக்க வைக்கிறான் பெண்ணாடத்தில். மெய்கண்டார் அவதரித்ததுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, அவங்க சொல்கிறான் மாயைன்னா என்னன்னு கேட்குறான். மாயைன்னா என்னன்னு கேட்டால் சொல்லணும்ல. சொல்கிறான், இருக்கு இல்லை, வரும் ஆனால் வராது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஐயா மாயைன்னா என்னன்னு சொல்லு. இருக்குது, மாயை இருக்கா? இருக்குது. இல்லையா? இல்லை. அனிர்வச்சனியம் பேர். அனிர்வச்சனியம் இருக்குது இல்லைன்னு சொல்கிறான். சைவ சித்தாந்தம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டுது. மாயை என்பது உண்டு. பதி பசு பாசம். பாசம் என்பது இந்த மாயையின் கூறு. அதில் ஆணவம் கன்மம் மாயைன்னு மூணு. அந்த மாயையை வச்சு தான் இந்த உடம்பை ஏற்படுத்துகிறான். எப்படி ஏற்படுத்துகிறான்? சிவதத்துவம், வித்யா தத்துவம், அப்புறம் ஆத்ம தத்துவம், 24 7 36 தத்துவம், அதனுடைய பிரிவாக 60 தத்துவம். ஆக இந்த உடம்புக்குள்ளே 96 தத்துவங்களை கொண்டு வந்து நிலைநிறுத்திடுறான். அப்போ இது எப்போ வரைக்கும் அப்படின்னா, நீ சரியாக உணர்ந்து கொள்ளாத வரைக்கும் இந்த உடம்பு மாயை வந்து உங்களை மிஸ்கைடு பண்ணும், தவறான பாதைக்கு அழைத்து செல்லும். ஆனால் மயக்கம் ஏற்படுத்தும். ஆனால் பின்னாடி சொல்கிறார், திருமுறைகளில் சொல்கிறார், மாயா தனு விளக்கு. மாயா தனு, இந்த உடம்பே, இந்த உடம்பு இருக்கே, இந்த உடம்பே உனக்கு ஒளியை காட்டுங்கிறான். எப்போ உனக்கு எப்பெல்லாம் நீ தடையாக இருந்துன்னு நினச்சியோ, உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேன். இது வரைக்கும் நான் சாதாரண விஷயம்னு நினச்சேன் மாயை. ஆனால் இப்போ மாயையினாலேயே தெளிவு வந்துருச்சு. அதுதான் நம்மளுடைய சிறப்பு. எதை நம்ம அசிங்கம்னு நினச்சோமோ அதுவே நமக்கு ஞானத்தை தருகிறது. எந்த உடம்பை நான் இது இப்படி கீழ்த்தரமான உடம்புன்னு நினச்சேனோ அந்த உடம்பே சுவரை வச்சு தானே சித்திரம் எழுதணும். அதை திருமூலர் சொல்கிறார், இந்த உடம்பு இருக்கே இது அப்படி உன்னதமான படைப்பு, இதை இருக்கும் பொழுதே நீ ஞானத்தை பெற்றுக்கொள்.
அதிஷ்டானம்னு சொல்கிறாங்க, சிவசமாதின்னு சொல்கிறாங்க, இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்.
சிவமரபுல வந்து சைவ மரபுல வந்து ஒருத்தர் சித்தி ஆயிட்டாங்கன்னா அதுக்கு அதிஷ்டானம்னு வேறு. புரியுதா? சிவமரபுல வந்து அவர்களே வந்து சிவனாக பாவனை பண்ணி செம்மலர் நோன்தால் சேரல் ஒட்டா அம்மலம் கழி அன்பருடு மறி மாலர வேடம் மலிந்தவர் மாலர நேயமும் மலிந்தவர் வேடமும் ஆலயமும் தானும் அரண் என தொழுமே. அப்போ என்ன ஆச்சுன்னா, இவர்கள் இறக்கிறதில்லை, ஜீவன் முக்தர்கள். அவர்களுடைய இதுதான் வந்து அதிஷ்டானம்னு பேர். அவர்கள் இருக்கிற இடமெல்லாம் அதிஷ்டானம். சரி, இதே வைணவத்திலே சித்தர்கள் இருக்காங்கல்ல, வைணவத்தில் சித்தர்கள் அவங்க சித்தி அடைஞ்சிட்டாங்கன்னா அதுக்கு பேர் பிருந்தாவனம்னு பேர். புரிஞ்சுக்கிட்டீங்களா? வேறுபாடை தெரிஞ்சுக்கங்க. இப்போ ஜெயதீர்த்தர் நம்ம கும்பகோணத்தில் இருக்கார், அது பிருந்தாவனம்னு பேர். இவர் இருக்கார் ராகவேந்திரர் பிருந்தாவனம்னு பேர், இவர் அதிஷ்டானம்னு பேர். சிவமரபில் சிவனை சிவனே சிவனாக தன்னை பாவித்து சிவனாகவே மாறியவர், அதெல்லாம் அதிஷ்டானம். பிருந்தாவனம்ங்கிறது விஷ்ணு எம்பெருமானுடைய அந்த அனுகிரகத்தை பெற்றதுனால பிருந்தாவனம்னு பேர். வேறு ஒன்றும் வேறுபாடு இல்லை. சரிதானா?
சித்தர்களுக்கு மறுபிறவி இருக்கா? மறுபிறவி எடுத்து இப்போ வாழ்றாங்களா?
வள்ளற் பெருமானை படிச்சிருந்தீங்கன்னா இந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டீங்க. உண்டா இல்லையா? அம்மா, செத்தா தானே பிறக்கிறதுக்கு. மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். பொய் புலகேன் புகழ்ந்துரையேன் சத்தியமே சொல்கின்றேன். புரியுதா? நான் சொல்லலை, வள்ளற் பெருமான் சொல்லுகிறார். சத்தியமே சொல்லுகின்றேன். மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். நீங்கள் இறக்க வேண்டியதில்லை. அப்போ என்ன பண்ணுது, இப்படி இருந்துட முடியுமான்னா ஒரு 100 110 வருஷம் வரைக்கும் ராமானுஜர் மாதிரி 124 வருஷம் வரைக்கும் இருக்கலாம். அப்புறம் அதுவே நமக்கு வேதனையாக மாறிடும். இந்த கிளம் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு சும்மா இருக்க மாட்டேங்குது சொல்லுவானா இல்லையா? நமக்கு போர் அடித்து போயிடும். புரியுதா? ஒரு 70 75க்கு தாண்டி இது என்ன வாழ்க்கை, திரும்ப திரும்ப காலையில் எழுந்திரிக்கிறோம், சாப்பிட்றோம், போகிறோம், இதைத்தானே இதில் என்ன இருக்குது அப்படின்னு ஒரு நிலை வந்துடும். ஆனால் சித்தர்கள் அப்படி இல்லை. சிஷியர்களை கூப்பிட்றாரு. என்ன இல்லை, சிஷியர்களை கூப்பிட்றாரு போகர். கேளுமா, சிஷியர்களை கூப்பிட்றார் போகர். சமாதி, சமாதினா குழி தோண்டியாச்சு. எப்போ நான் கொஞ்ச நேரம் உள்ளே இருக்கேன், ஏதாவது சந்தேகம் இருந்தால் மாத்திரம் கேளு அப்படின்னு உள்ளே போய் படுத்துக்கிறார். சமாதிக்கு போயிட்டார். அப்போ என்னாச்சு, நீங்களாம் நினைப்பீங்க அவர் செத்துட்டார், ஒடுங்கி உட்கார்ந்துருக்கிறார், சாகலை. The art of deathlessness, சாகா கல்விங்கிறது தென்னாட்டில் தான் தமிழன் சொன்னது தான். எகிப்தில் மம்மி வரைக்கும் இவன் தான் கொண்டு போனான். உயிரை வைக்காமல் சொல்லி கொடுத்தவன் தமிழன். நான் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். உடம்பை மாத்திரம் 5000 வருஷத்துக்கு வச்சுக்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த உயிரை ஓட்டத்தை சொல்லிக் கொடுக்கல. வள்ளிமலையில் சுவாமி வாரியார் சுவாமிகள் திருப்பணி செய்கிறார். ஒரு கல்லை பேத்தா உள்ளுக்குள்ளே பார்த்தா சித்தர்கள் தியானம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. புரியுதா? எத்தனை உடனே சுவாமிகள் அதை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாதேன்னு அப்படியே வச்சுட்டார். சிங்கம்புணரி இருக்க அதில் ட்ரைனேஜ் தோன்றான். ஒரு கல் செங்கல் நீட்டிகிட்டு இருக்கு. ட்ரைனேஜ் தோண்டினா அந்த குழந்தைகள்லாம் ஓடி போய் விளையாடும்ல. விளையாடும்போது ஒரு குழந்தை அந்த கல்லை இழுத்துருது. இழுத்துனா உள்ளேருந்து புகையாக வருது. உள்ளே எட்டி பார்த்தா பூச்சாண்டின்னு கத்திட்டு எல்லா குழந்தையும் ஓடுது. ஊருக்குள்ளவங்கெல்லாம் வந்து பார்க்குறாங்க. உள்ளே வச்ச ஊதுபத்தி அப்படியே எரிஞ்சிகிட்ருக்கு, விளக்கு எரிஞ்சிகிட்டு இருக்குது.
முத்துவடுகர் இன்னும் அந்த சமாதியில் இருக்கார். புரியுதா? புஷ்பத்தூர் ரயில்வே ட்ராக் போடுறான், அங்கே மண்ணை வெட்டுறான். வெட்டும் பொழுது பார்த்தா யாரா அது தொந்தரவு பண்ணுறதுன்னு உள்ளேருந்து சித்தர் கேட்குறாரு. ரெண்டு விளக்கு எரியுது, கண்ணு டக்குன்னு திறக்கிறாரு, அவ்வளோ ஜோதியாக இருக்குது. இவெல்லாம் பயந்து போய் சுவாமிங்க ஏண்டா ராவண சங்காரம் முடிஞ்சிருச்சாடான்னு கேட்குறாரு. ரயில்வே ட்ராக் இப்போ போடுறான், ராவண சங்காரம் முடிஞ்சிருச்சாடாங்கிற அடுத்த நிமிஷம் ரெண்டு விளக்கு மறைஞ்சு போகுது, அவரும் மறைஞ்சு போயிடுறார். அங்கேருந்து மணலை எடுத்து கொண்டு வச்சுருக்கவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அதனால் சாகரத்து தமிழனுடைய வேலை இல்லை. நீங்கள் வேணும்னா ஒடுக்கத்தில் போய் உட்காந்துக்குவீங்க, பாவனை. புரியுதா? சித்தர்கள் வந்து இப்படி பேசிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாம் பண்ணால் இவன் கூட ஏன் இருக்கணும் டக்குன்னு. இங்கே மானூர் சாமிக்கு 1008 இடத்துல சமாதி. மானூர் சாமிகளுக்கு 1008 இடத்துல சமாதி. அப்போ என்ன ஆச்சு? அவர்கள் இறப்பதில்லை. இந்த உடம்பு வேணும்னா வேற ஒரு உடம்பு எடுத்துகிட்டு போவாங்க. திருமூலர் அப்படி தானே பண்ணார். அதனால் இதை இன்னும் ஒரு 100 ஆண்டுகளுக்குள்ள விஞ்ஞானம் மெய்ப்பிக்கும். எல்லாரும் சாகாமல் இருக்கலாம்ங்கிற விஷயத்தை நிச்சயமாக விஞ்ஞானம் மெய்ப்பிக்கும். ஏன்னு கேட்டால் அப்படி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறான். புரியுதா? தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கான். இப்போ வந்து ஒரு சிப்பியை கண்டுபிடிச்சிருக்கிறான், அது இறக்கிறதே இல்லைங்கிறான். நல்லா பார்த்துக்க. இப்போ ஒரு லேட்டஸ்ட் ஜேர்னலில் படித்தேன் நான், ஒரு சிப்பி அது சாகிறதே இல்லையா? எத்தனையோ கோடி ஆண்டுகளாக அப்படியே இருந்துகிட்ருக்குன்னு விஞ்ஞானி சொல்கிறான். இது மனிதனுக்கும் பாசிபிலிட்டி உண்டுன்னு விஞ்ஞானம் வந்து ஒரு ஊசி போட்டு 5000 வருஷம் இருன்னு சொல்லிட்டா நீங்கள் எவ்வளையா காசு கேட்குறேன்னு கொடுக்க மாட்டீங்களா? நடக்க வள்ளற் பெருமான் அது சொன்னார். கடை விரித்தேன் கொள்வார் இல்லை, அதனால் போயிட்டார். கடினமான பாதை அப்படின்னு சொல்லி எவன் ஒருத்தன் நல்லது செய்கிறானோ அவன் சாகாமல் இருப்பான். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. எவன் இந்த சமுதாயத்துக்கு நல்லது செய்கிறானோ அவனுக்கு இறப்பில்லை. அதை வச்சுங்க, ஞாபகம் வச்சுங்க. நல்ல அடுத்தவனுக்கு அது சொல்கிறார் சீர்காழி, ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி 1000 இருக்குது சுபதினம். அப்புறம் என்ன? அடுத்தவர் வாழ்வை நினைப்பவர் தமக்கே ஆயில் முழுவதும் சுபதினம். அல்ட்ரூயிஸ்டிக் வே ஆஃப் லைஃப், அதுதான் வேணும். அதைத்தான் வள்ளற் பெருமான்லேருந்து அத்தனை பேரும் சொல்கிறான். அதுக்கு அடுத்தவருக்கு பசியை போக்குனா போதும்டான்னு. டெய்லி வந்து இரவு உணவு இல்லை. நீங்கள் எல்லாம் தான் அந்த ஜேர்னல்லாம் பார்க்குறீங்களா என்னன்னு தெரியல. இரவு உணவு இல்லாமல் செல்லும் குழந்தைகளுடைய உலக அளவில் கிட்டத்தட்ட 2 கோடி பேர்னு சொல்கிறான்.
UNO. அப்போ நீ என்ன வளர்ச்சி அடைஞ்சிட்ட விஞ்ஞானத்தில்? என்ன ஒன்றும் கிடையாது. ஆப்கானிஸ்தானில் 3 பெண்ணுக்கு 2 பெண்களுக்கு சாப்பாடு இல்லை. நீ என்ன வளர்ச்சி அடைஞ்சிட்ட நினச்சி பார்க்கணும். நாங்கள் சாப்பாடு போடுறோம், பெருமைக்கு சொல்லலை. 74 75 வயசுக்கு உள்ள வீட்டிலேருந்து they are abandoned from the house. சாப்பாடு கிடைக்கல. அவன் வந்து காலையில் 10 மணிக்கு உட்காந்துக்கிறான். அதனால் 1 மணிக்கெல்லாம் சாப்பாடு போடணும்னு 10:30க்கு போட சொல்லியிருக்கேன். இப்போ சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு ராத்திரி கொஞ்சம் வாங்கிட்டு போயிடுறான். இந்த சமுதாயத்தில் கவனிப்பாரற்று கிடக்கும் குழந்தைகளும் பெண்களும் வயது முதிர்ந்தவங்க ஏராளம் ஏராளம். என்ன அவர்களெல்லாம் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. அதை பாதுகாத்து செஞ்சு நீ தான் சித்தன், வேறு யார் இருக்க முடியும்? சித்தன் வேற எங்கேயோ இருக்கான்னு நினச்சிட்டு இருக்காதே. ஒவ்வொரு மனிதனும் நான் சொல்கிறேன், நீ சித்தன். ஒழுக்கமான வாழ்வும் ஒழுக்க நெறியான வாழ்வும் மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மையும் 32 விதமான தர்மத்தை நீ செய்ய வேண்டாம். அடுத்தவனுடைய பசிப்பினியை போக்கு. இது சங்க காலத்திலேருந்து வருது.